தங்கள் மனங்களிலே உள்ள குறைகளை கூறி அந்த தியாகராஜ சுவாமியின் அருளை பெறுவதற்காக இங்கே வருகை புரிந்துள்ள அனைத்து பக்தகோடி மெய்யன்பர்களையும் vedaranyam அகமுடையார் நல சங்கத்தின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். நிகழ்வானது இங்கே சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. vedaranyam அகமுடையார் நல சங்கத்தின் சார்பாக தயவு செய்து சாப்பிட்ட பின் நீர் பாட்டில்களில் உள்ள குடிநீரை குடிப்பதற்காக மட்டுமே பயன்படுத்துங்கள். கை அலசுவதற்கு இங்கே தென்புறத்திலே வாட்டர் டேப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. கை அலசுவதற்கு அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடிநீரை வீணாக்காதீர், குடிநீர்களில் கை அலசாதீர்கள். தயவு தயவு செய்து பக்த கோடிகளே, இங்கே வருகை புரியும் அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கும் அன்னதான நிகழ்வானது கண்டிப்பாக உண்டு. அன்புமிக்க பக்த கோடி, தேர்தேர் பவனியானது மிகவும் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த தேர்தேரிலே தியாகராஜ சுவாமி பெருமான் அவர்கள் அமர்ந்து வேண்டுவோர்க்கு வேண்டிய வரங்களை எல்லாம் அளித்து அருள்பாலித்துக் கொண்டு வருகின்றார். இந்த தேர்தேரில் பவனியை முடித்து தியாகராஜ சுவாமியின் அருளை பெறுவதற்காக இங்கே வருகை புரிந்துள்ள அனைத்து பக்தகோடி பெருமக்கள் ராஜாஜி பூங்காவிலே இங்கே அன்னதான நிகழ்வானது நடத்தி கொண்டிருக்கின்றார்கள், செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அன்புமிக்க பக்த கோடி மெய்யன்பர்களே, இந்த அன்னதான நிகழ்வானது சுத்தமாகவும் சுகாதாரமான முறையில் நடைபெறுவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு அவசியம். மதிப்பிற்குரிய பக்த கோடி பெருமக்களே, இங்கே குவிந்திருக்கும் அன்னதானத்தில் பங்கு பெற்று அன்னதானத்தில் பங்கு பெற்றுச் செல்லக்கூடிய பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் சாப்பிட்ட பின் குப்பை தொட்டியோ அல்லது பிளாஸ்டிக் தொட்டியோ பயன்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். குடிநீரை குடிப்பதற்காக மட்டுமே பயன்படுத்துங்கள். தயவு செய்து குடிநீரை கையலசுவதற்கு பயன்படுத்தாதீர்கள். கை வாங்க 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 வாங்க
போய் பிடிச்சிட்டு வா.
சைடுல தேருக்கு வீலுக்கு பக்கத்துல யாரும் நிக்க கூடாது, தயவு செய்து. ஊரு கூடிதான் தேர் இருக்க முடியும், அதையும் புரிஞ்சுங்க. எல்லாரும் தேருக்கு ஒத்துழைப்பா இருக்கணும். நான் நான் வந்து ப- பந்தாவுக்கு சொல்லல, இது சொல்லல. இந்த கொரோனா காலத்திலையும் எந்த ஊர்லயும் சில ஊர்ல தேர் வரல, நம்ம ஊர்ல மட்டும்தான் தேர் வந்துச்சு. கணத்துல வச்சுங்க, அவ்வளவு பவர். புதுசா வரவங்களுக்கு வர கொடுங்கம்மா. அம்மா
வாக்கு ஆற்ற எளியான் கண்டாய், வேண்டுவார் வேண்டுவதை ஈவான் கண்டாய், மெய் நெறி கண்டாய், விரதமெல்லாம் மாண்ட மனத்தார் மனத்தான் கண்டாய், மறைக்காட்டுரையும் மணாளன் தானே என்று திருத்தாண்டகம் பாடிய திருத்தலத்திலே இந்த தேர் வைபவம் மிக சீரும் சிறப்புமாக ஒரு பக்கம் ஆண் மக்களும் ஒரு பக்கம் பெண்களும். இதிலே நாவுக்கரசு பெருமான், ஞானசம்பந்த பெருமான், சுந்தரமூர்த்தி பெருமான் இவர்களால் பாடப்பட்ட திருத்தலம். இந்த தலம் தலப்பெருமை மிகவும் சீரும் சிறப்புமாக வாய்ந்தது. எல்லா ஊரிலும் இந்த பெருமை கிடைக்காது. ஞானசம்பந்த பெருமானும் நாவுக்கரசு பெருமானும் சுந்தரமூர்த்தி பெருமானும் பதிகம் பாடிய திருத்தலத்திலே திருத்தேர் பவனி மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகின்றது. அது மட்டுமல்ல, பரஞ்சோதி முனிவர் அவதார தலம் இந்த திருமறைக்காடு. பரஞ்சோதி முனிவர் அவதார தலம், தாயுமானவர் தாயுமானவர் அவதார தலம் இந்த திருத்தலம். நசிகேது சுவேதகேது என்ற விண்மீன் நட்சத்திரங்கள் தவம் செய்த திருத்தலம் இந்த கடோபனிஷம் இயற்றிய திருத்தலம் இந்த.
கூட்டம் அதிகமா இருக்கும் காரணத்தினால் காவல்துறை முக்கிய அறிவு. வந்திருக்கும் பக்தர்கள் அனைவரும் கை குழந்தைகள் நகை நட்டுகளை பத்திரமா பார்த்துக்கணும். கண்காணிப்பு கேமரா அங்கங்கே பொருத்தப்பட்டிருக்கு. இருந்தாலும் நம்ம தான் சேஃப்டியா.
கீழே தண்ணி நின்னாலே கொசு மொத்தம். தயவு செய்து பெருமக்களே, கீழே பிளேட்டை போட்டுறாதீங்க, கையில் அலசாதீங்க. தயவு செய்து பிளேட்டையும் சேரும். அன்னத்தை வீணடிக்காதீர்கள், வீணடிக்காதீர்கள், பிளேட்டுகளை கீழே போடாதீர்கள்.
ஏணி ஏணி வருது, ஏணி வருது.
சுகாதார சீர்கேடு வரும்.
தம்பி மயில் நவருப்பா நவருப்பா நவருப்பா.
அன்பிற்குரிய பக்தர்களே, அருமை தாய்மார்களே, மதிப்புமிக்க.
எங்க அம்மா?